தேர்வில் தோல்வி அடையும் மாணவர்கள் தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தேர்வு எழுதிய எங்கள் மேல் தவறில்லை, திருத்திய ஆசிரியர் மேல்தான் தவறு என பழிபோடும் காட்சிகளை பள்ளி பருவத்தில் பார்த்திருப்போம். ஆனால் நாட்டை ஆளும் பொறுப்பிற்கான தேர்தலில் போட்டியிட்டுவிட்டு அதில் அடையும் தோல்விகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் காங்கிரஸ் கட்சியும் அதன் கூட்டணி கட்சிக்காரர்களும் தேர்தல் ஆணையம் மீது பழி போடுவது வேடிக்கையாக உள்ளது. சமீபத்தில் ஒரு குடும்பத்தையே போலி வாக்காளர்கள் என்று குற்றம் சாட்டினார் நம்ம பப்பு.
Here is duplicate voter. There are eleven thousand nine hundred sixty-five voters of this type.
ஆனால் உண்மை நிலவரம் என்னன்னா,
ராகுல் காந்தி சொல்றதெல்லாம் உண்மைன்னு எடுத்துக்கிட முடியாது. அவர் எங்கேயும் ஆதாரபூர்வமாக எடுத்து உங்கள் முன்னால் பத்திரிகை கொடுத்து இந்த இடத்துல இந்த பூத்தில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தேர்தல் ஆணையங்கிறது வந்து அது ஒரு தனி இண்டிபெண்ட் பாடி. அது அதில் என்ன பண்ணால் பீகாரில் அப்படியே எடுத்து எடுத்துட்டாங்கன்னு சொல்லி இங்கேருந்து நம்ம முதலமைச்சரை சொல்லி அறுபத்தோரு லட்சம் பேர் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் இருபத்தோரு லட்சம் ஆளே இல்லை, இறந்தே போயிட்டான். பதினாறு லட்சம் பேர் ஊர்லேயே இல்லை. இப்படி தான் இவங்களுடைய குற்றச்சாட்டுகள் இருக்கு.
அதேபோல் திமுக அமைச்சர் துரைமுருகன் வைத்த குற்றச்சாட்டு.
எத்தனையோ தில்லு முள்ளுகளை வாக்காளர் செய்ய பீகாரில் ஆரம்பிச்சிருக்கு. அது இன்னொரு மாநிலத்தில் வரும். நாங்கள் அதை எதிர்க்க சீரும் சிங்கங்களாக மாறுவோம்.
ஆனால் உண்மை நிலவரம் என்னன்னா,
அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை வேணும்னே சொல்றாங்க. பீகார் மாநிலத்தில் நடந்தது என்ன? மொத்தம் அறுபத்தாறு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. அறுபத்தாறு லட்சத்துல இருபத்தோரு லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த விஷயம் துரைமுருகனுக்கும் மற்றவங்களுக்கே தெரியுமா? அறுபத்தாறு லட்சத்துல இருபத்தோரு லட்சம் பேர் இறந்தே போயிட்டாங்க. முப்பது லட்சம் பேர் அங்க இல்லவே இல்லை. இப்படிதான் அவங்களுடைய வெற்றிக்காக தான் அவங்க இது குறை சொல்லிட்டே இருக்காங்களே தவிர வேற ஒன்றும்.
தேர்தலில் மக்கள் நம்பிக்கையை பெற்று போராடி வெல்வதை விட்டுவிட்டு இப்படி போலி குற்றச்சாட்டுகளை வைப்பது உங்களுக்கே சிறுபிள்ளைத்தனமாக இல்லையா?